என்னோட பையன் Kuralarasan பேரில் வெளியான ட்வீட் உண்மை இல்லை, அது ஃபேக் ஐடி அப்படிங்கிற மாதிரி T Rajendar விளக்கம் அளிச்சிருக்காரு. அரசியலே வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கிற Thala Ajith அவர்களை அரசியலுக்கு வருமாறு கூப்பிட்டு இயக்குனர் சுசீந்திரன் ட்வீட் போட்டார். அதை பார்த்த தல ரசிகர்கள் அரசியல் வேண்டாம், அஜித்தே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில சுசீந்திரனோட ட்வீட்டுக்கு பதில் அளிக்கிற மாதிரி Simbu வோட தம்பி Kuralarasan பெயரில் கமெண்ட் வெளியாயிருக்கு. மகன் பேரில் ட்வீட் வெளியானதை பார்த்த T Rajendar அவசர அவசரமாக செய்தியாளர் சந்திப்பு கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்டில் T Rajendar அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கண்டிப்பின் பேரில் தான் இந்த பிரஸ் மீட்டை வச்சிருக்கேன். இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதால தான் இப்படிப்பட்ட ஒரு பிரஸ் மீட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் சரி என்னோட இளைய மகன் குரலரசனுக்கும் சரி சோஷியல் மீடியாவாக இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் அஃபிஷியல் அக்கௌண்ட் கிடையாது. எந்த ஒரு செலிபிரிட்டியாக இருந்தாலும் அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் ஒரு வெரிஃபைட் டிக் இருக்கும். அப்படி டிக்கு இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து வெளியாகக்கூடிய செய்தி ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி அப்படிங்கிறது உங்கள் மீடியா எல்லாருக்குமே தெரியும். தெரியாத பல பேர் பல செலிபிரிட்டிஸோட பேரை ஃபேக் ஐடியா வச்சுக்கிட்டு தவறாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் என்னோட இளைய மகன் Kuralarasan பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகிற விதமாக ட்விட்டரில் Kuralarasan அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேக் ஐடியா ஏற்படுத்திக்கிட்டு ஒரு செய்தியை பரப்பி விட்டுருக்காங்க. அதுவும் என் இளைய மகன் குரலரசனுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. பாவம், அவர் வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்பட கலைஞர். இது நம்ம ஆள் படம் மூலியமா இசையமைப்பாளர் அறிமுகமாயிருக்காரு. இன்னும் ஒரு சில படங்களையும் கமிட் ஆயிருக்காரு. இது வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு கட்சி கூடயும் கூட்டணி வைக்கல. இந்த நிலையில லட்சிய திமுக யாரு கூடயும் கூட்டணி வைக்க போறதாவும் Tamilnadu டில் தேர்தலில் நிற்க போறதாவும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் ஜெயிச்சு எங்க அப்பா முதலமைச்சர் ஆவார்னு Kuralarasan சொன்னதா அந்த ஃபேக் ஐடியிலேருந்து நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இது வரைக்கும் என் வாழ்நாள ஒரு கற்பனையோட அதெல்லாம் நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. இது மாதிரி தேவையில்லாம ஃபேக் ஐடி மூலியமா நியூஸை பரப்புறாங்க. அப்படிப்பட்ட ஃபேக் ஐடி மேல நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க போறோம். காவல்துறையில புகார் கொடுக்கறது மட்டும் இல்லாம சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நானும் சரி, என் இளைய மகன் குரலரசனும் சரி, எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் கிடையாது. எங்களுக்கு வெரிஃபைட் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டும் கிடையாது. அவர் எந்தவித ட்வீட்டும் போடலை. இந்த சின்ன வயசுல அவர் மேல தேவையில்லாத அனாவசியமான பழி போட்டிருக்காங்க. அதனால Kuralarasan பேர்ல வரக்கூடிய செய்திகள் எதுவுமே நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் கூடிய சீக்கிரமே அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் குரலரசனோட அப்பா T Rajendar அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க மக்கள் நீதி மையத்தோட கடலூர் அப்புறம் நாகை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சி கே குமரவேல் கட்சியிலிருந்து விலகிறதா கட்சி தலைமைக்கு கடிதம் அளிச்சிருக்காரு. அவரோட ராஜினாமாவை மக்கள் நீதி மய்யம் கட்சியும் ஏற்றிருக்கு. இதை பத்தி சி கே குமரவேல் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் சினிமா இந்த ரெண்டு பாதையில கமல் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கமலோட நம்பகத்தன்மையை வச்சு தான் மக்கள் நீதி மய்யம் கட்சி தொடங்கப்பட்டுச்சு. கடலூர் தொகுதியில் போட்டியிடறதுக்கு யாருமே முன் வரல அப்படிங்கிறதுக்காக நான் போட்டியிட ஆசைப்பட்டேன். ஒரு வருஷமா மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருந்துட்டு வரேன். என்கிட்ட கமல் சாரோட ஃபோன் நம்பர் கூட கிடையாது. கட்சியோட செயல் ஒரு விதமாகவும் கள நிலவரம் ஒரு விதமாகவும் இருக்கு. கமலஹாசன் சுத்தி இருக்கிறவங்க அவரை தப்பான வழி கூட்டு போயிட்டு இருக்காங்க. பாதியில வந்தவங்களால கட்சி வேற பாதியில போயிட்டு இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் இருந்திருக்கு. நிர்வாக கூட இருக்கிறவங்க மட்டுமே முக்கிய முடிவு எடுக்கிறாங்க. கட்சியில ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் கட்சியில மகேந்திரன் ஜாயின் பண்ணது அப்படிங்கிற மாதிரியும் குமரவேல் தெரிவிச்சிருக்காரு. நேர்காணலுக்கு போனோம். நேர்காணலில் நான் பங்கேற்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கோவை சரளா அவங்க எங்கிட்ட நேர்காணல் எடுத்ததை என்னால் ஏற்றுக்க முடியல. அது மாதிரி ஒருத்தவங்க கட்சியில் சேர்ந்த ஒரு வாரத்திலேயே செயற்குழு உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்டதை ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரியும் சி கே குமரவேல் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த ரெண்டு நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting to update தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.